வணக்கம். Naadum Eedum பகுதிக்கு உங்களை வரவேற்பது ஷியாமளா. இன்றைய நாளேடுகளில் வந்துள்ள செய்திகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான மனுஷ்யபுத்திரன் அவர்களும் சமூக செயற்பாட்டாளரான ஜெகதீஸ்வரன் அவர்களும். இருவரையும் வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்ல உங்கள் இருவருக்கும் வணக்கம். மனுஷ்யபுத்திரன் சார், நேற்றைக்கு Rahul Gandhi அவர்கள் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசுகிறார். தமிழகத்தை தமிழக அரசே ஆளும் நிலையை நாங்கள் உருவாக்குவோம், நாக்பூரிலிருந்து தமிழகம் இயக்கப்படுவதை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். அது குறித்த உங்களுடைய பார்வை.
உண்மையில் நேற்று Rahul Gandhi அவர்களுடைய இந்த உரை என்பது இந்த தேசத்திற்கு ஒரு புதிய பாதையை, ஒரு புதிய வெளிச்சத்தை காட்டக்கூடிய ஒரு தலைவருடைய ஒரு உரையாகத்தான் நான் பார்க்கிறேன். எத்தனையோ தேசிய தலைவர்கள் இங்கு இருந்திருக்கிறார்கள், பல்வேறு விதமான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் மாநில உரிமைகள், மாநில உணர்வுகள் இவற்றை Rahul Gandhi அவர்களுக்கு பிரதிபலித்த ஒரு தலைவரை நான் இந்திய வரலாற்றில் கண்டதில்லை. ஏன் திமுக தலைவர் அவர்கள் Rahul Gandhi யை ஒரு பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்தார் என்பதற்கான ஒரு நியாயத்தை ஒவ்வொரு நாளும் இங்கே Rahul Gandhi அவர்கள் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்றுதான் பார்க்க முடிகிறது. அனிதாவினுடைய மரணம் என்பதும் ஒரு மிகப்பெரிய தமிழர்களுடைய மனதில் ஆறாத ஒரு காயம். நேற்று அந்த காயத்தை பற்றி Rahul Gandhi பேசுகிறார். இனி ஒரு அனிதாக்களை நாங்கள் உருவாக்க அனுமதிக்க மாட்டோம் என்கிற ஒரு விஷயத்தை சொல்லுகிற போது எவ்வளவு தூரம் ஒரு உணர்வுபூர்வமாக இந்த பிரச்சனையோடு அவர் ஒன்றிணைந்து நிற்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. NEET டிலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு என்பதை அவர் முன்கூட்டியே ஒரு அறிவித்த ஒரு தலைவர். தமிழகம் எதை விரும்புகிறது, தமிழகத்தின் உணர்வுகள் என்ன என்று, அதே போல தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். உண்மையிலேயே இந்த அரசினால் தமிழர்களுடைய உணர்வு மிக கடுமையாக காயப்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வு என்பது நான் நேற்று கூட அந்த நிகழ்ச்சியில் அதை பற்றி பேசினேன். தமிழர்கள் தலைவர் கலைஞர் அவர்களை நல்லடக்கம் செய்வதற்கான ஒரு இடத்தை கொடுக்க மாட்டோம் என்று அவர்கள் சொன்னது என்பது அது நிச்சயமாக என்றென்றைக்கும் தமிழர்கள் அதை மறக்க மாட்டார்கள். அதற்கான ஒரு பதிலை அவர்கள் இந்த தேர்தலில் கொடுப்பார்கள் என்று நேற்று காலையில் நான் இந்த நிகழ்ச்சியில் சொன்னேன். இது உண்மையிலேயே Rahul Gandhi அவர்கள் சொன்னது போல ஒரு கட்சிக்கோ அல்லது ஒரு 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 இயக்கத்திற்கோ மட்டும் சொந்தமான தலைவர் அல்ல தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் தமிழகத்தினுடைய, தமிழர்களுடைய, ஒட்டுமொத்த தமிழ் இனத்தினுடைய ஒரு தலைவர். அவர் உருவாக்கிய சமூக நீதி கொள்கைகள், அவர் வழிநடத்திய மொழிக் கொள்கைகள், அவர் உருவாக்கிய இன அடையாளம், அதுதான் இன்றைய தமிழகத்தினுடைய வேர்களாகவும் விழுதுகளாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. வளர்ச்சிக்காக அவர் போட்ட பாதைகள் தான் இன்றளவுக்கும் தமிழகத்தை பல வட இந்திய மாநிலங்களோடு ஒப்பிடுகிற போது இன்றைக்கு நாம் தொடர்ந்து மேலான ஒரு இடத்தில் நாம் இருந்து வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது நிச்சயமாக கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், தொழில்நுட்பம் என எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, தலைவர் கலைஞர் அவர்கள் போட்டு தந்த அந்த பாதையில் தான் தமிழகம் இன்றைக்கும் நின்று கொண்டிருக்கிறது. இந்த ஊழலாட்சியினுடைய பல்வேறு சிதைவுகளையும் தாண்டி இன்று தமிழகம் தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்ள போராடுகிறது என்று சொன்னால் அந்த தலைவருடைய ஒரு போட்டு தந்த ஒரு பாதை, அதைத்தான் இன்று Rahul Gandhi நினைவு கூர்கிறார்.
அதோடு மட்டுமல்லாமல் அவர் பல விஷயங்களை பற்றி நேற்று பேசுகிற போது
இல்லை, இப்போ Modi யும் பிரச்சாரத்திற்கு வரார். அவரும் வந்து இப்ப தமிழ் மொழியோட தொன்மையை பத்தியும் தமிழ் மொழியை பத்தியும் தமிழ்ல பேசுறாரு. இதுல இந்த இரண்டு இடத்துல இவர்களுடைய வேறுபாடு என்ன? Modi, ராகுல் இரண்டு பேருடைய அந்த பிரச்சாரத்தின் மூலமாக இப்ப தமிழக மக்களுக்கு என்ன செய்தி அவர்கள் சொல்றாங்க? ரெண்டு பேருக்கும் உள்ள இடையே உள்ள அந்த மிகப்பெரிய வித்தியாசம் என்னவா நீங்க பார்க்கறீங்க?
முக்கியமான ஒரு வித்தியாசம், Congress நாங்கள் சமஸ்கிருதத்தை தான் நாங்கள் இந்தியாவினுடைய முதன்மையான மொழியாக ஆக்குவோம் என்றோ அதனுடைய வளர்ச்சியை நாங்கள் உறுதிப்படுத்துவோம் என்றோ Congress பேசவில்லை, பாஜக பேசுகிறது. செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனங்கள் போன்ற ஆய்வு நிறுவனங்களை கொலை செய்வதற்கு Congress முயற்சிக்கவில்லை, ஆனால் பாஜக முயற்சிக்கிறது. தமிழ் சார்ந்த எந்த ஒரு பெரிய ஆய்வும் நடைபெற்றுவிடக்கூடாது என்று தொல்லியல் ஆய்வுகள், கீழடி உள்ளிட்ட தொல்லியல் ஆய்வுகளை Congress அரசு மூடி மறைக்க முயற்சிக்கவில்லை Congress அரசு இருந்த காலத்தில். ஆனால் இந்த பாஜக ஆட்சி வந்த பிறகு நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள், இந்த தொல்லியல் ஆய்வுகளை மூடி மறைப்பதற்கு தமிழர்களுடைய தொன்மையான நாகரிகம், வரலாறு இதை பற்றியெல்லாம் எந்த ஒரு பெரிய உண்மையும் வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அதை எப்படியெல்லாம் ஒழித்து கட்ட முடியுமோ அப்படியெல்லாம் ஒழித்து கட்ட முயற்சிக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது அவர் இங்கு தமிழ்நாட்டிற்கு வருகிற போது Modi தமிழ் என்று பேசுவது என்பது ஒரு முகமூடி, அவருடைய பல முகமூடிகளில் அதுவும் ஒன்று. ஆனால் இன்றைக்கு எல்லா விதங்களிலும் மாநிலம் சார்ந்த உரிமைகளை உத்தரவாதப்படுத்தக்கூடிய ஒரு குரலை Rahul Gandhi தேசிய அளவில் ஓங்கி ஒலிக்கிறார். இது தேசிய அரசியலே நான் ஒரு மிகப்பெரிய திருப்பமாக நான் பார்க்கிறேன். முக்கியமாக இந்தி பேசாத மாநிலங்கள், மாநில சுயாட்சிக்காக போராடுகிற மாநிலங்கள் அனைத்திற்குமான ஒரே ஒரு நம்பிக்கை குரலாக, ஒரே ஒரு தேசிய தலைவராக இன்று Rahul Gandhi திகழ்கிறார் என்பதைத்தான் நேற்று காட்டுகிறது. நேற்று திருப்பூரில் தொழில்கள் எப்படி அளிக்கப்பட்டன என்பதை பற்றி அவர் பேசுகிறார். இங்கு புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை திரும்பி கூட பார்க்க முடியாத ஒரு பிரதமரை பற்றி அவர் இங்கே நேற்று கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார். நேற்று Rahul Gandhi யினுடைய அந்த உரை என்பது அது ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய ஒரு உரையாக இருந்தது என்பதைத்தான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா. ஜெகதீஸ்வரன் சார், அதே NEET பத்தி சார் சொன்னாங்க, Rahul Gandhi அவர்கள் பேசினது. அதே விஷயம் வந்து நேற்றைக்கு வந்து பாஜக தரப்பினரிடையும் வந்து கேள்வி வைக்கப்பட்டிருக்கிறது. Modi அவர்களிடம் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து பேட்டி நடத்தி இன்றைக்கு நாளேட்டில் வெளியிட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. NEET, காவிரி ரெண்டு பிரச்சனை பற்றி அவர் கேட்கும்போது காவிரி தான் இப்போ முக்கிய பிரச்சனை அப்படின்னு அவர் அதை கடந்து போறதையும், அதே நேரத்தில் பியூஷ் கோயல் அவர்கள் வந்து NEET டு பத்தி ஒன்றும் அதிமுக வந்து எதுவும் எதிர்க்கல, அவங்க வந்து தமிழ்ல நடத்தணும் அந்த தேர்வை அப்படின்ற விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க.
NEET குறித்ததும் பேசணும்
அதிமுகவை நாங்க எப்படியா இருந்தாலும் சமாதானப்படுத்திடுவோம் அப்படின்ற விஷயத்தை அவர் முன் வைத்திருக்கிறார். என்ன பாக்குறீங்க இது மூலமா நீங்க?
இல்லைங்க. நம்ம ஆரம்பம் முதலே இந்த கூட்டணி வந்து எதற்காக அமைக்கப்பட்டது அப்படின்னு போகும்போது இதோட அடிப்படை ஊழல், அதிமுக செய்த ஊழலை மறைப்பதற்காக. ஏன்னா இப்போ Modi அவர்களே என்ன சொல்றாரு, நான் ஊழலுக்கு எதிரானவர் அப்படின்னு இப்போ பிரச்சார முழக்கங்கள்லாம் செஞ்சுட்டு, நான் இப்போ யாரெல்லாம் ஊழல் செஞ்சாங்களோ அவங்களோட எங்களுக்கு எனக்கு தேவை சீட்டு, அதுக்கான யாரோட கூட்டணி வைக்கணும்னு ஒரு காம்ப்ரமைஸ்ல தான் இந்த கூட்டணியை உருவாகுது அடிப்படையில். அப்போ அந்த கூட்டணி உருவான பிறகு ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் ஏதாவது இருக்குமா சார்? நீங்கள் ஊழல் எல்லாம் சேர்ந்துட்டீங்க, நீங்கள் வந்து ஒரு சீட் ரெண்டு சீட் வந்தால் கூட ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் உங்கள்கிட்ட இருக்கான்னா அதுவும் கிடையாது.
இவங்க சொல்றதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் சொல்றதை அவங்க ஏற்றுக்க மாட்டோம்னு ஒரு பொருந்தாத கூட்டணி தான் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் அம்பலப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் சேலம் 8 வழிச்சாலையாக இருக்கட்டும், NEET ஆ இருக்கட்டும், நீங்கள் 7 பேர் விடுதலையாக இருக்கட்டும், எல்லாமே தொடர்ச்சியாக இப்படி தான் பார்த்து கொண்டு. இப்போ முன்னாடி பியூஷ் கோயல்கிட்ட ஒரு பேட்டி கேட்கப்பட்ட பொழுது அவர் என்ன சொன்னார்னா, நாங்கள் ஏதாவது செய்வோம் அப்படிங்கிற ஒரு மாதிரி அப்பயே ஒரு மலுப்பலான பதில் சொன்னார். நேற்று மிக தெளிவாக அதிமுக அரசாங்கம் அந்த மாதிரி கோரிக்கையை வைக்கல, எங்களுக்கு தமிழில் NEET வைக்க சொல்லியிருக்காங்க, அதை நாங்கள் வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அப்போ நீங்க எப்படி வந்து நாங்கள் NEET க்காக இல்லை வந்து மசோதா நாங்கள் அமிச்சோம், அது குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருக்குன்னு சொல்லும்போது நிர்மலா சீதாராமன் அப்பலான்னு வரலன்னு சொன்னாங்களே, கிட்டத்தட்ட அதே மாதிரி இவர்களுக்கு உண்மையிலேயே அக்கறையெல்லாம் கிடையாது. இப்போ திமுக அதை சொல்லிடுவாங்க, மற்ற பிரதான கட்சிகள் அதை சொல்லுவாங்க, அப்ப நம்மளும் இதை சொல்லாட்டி நாளைக்கு கேள்வி வரும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் இவங்க வந்து NEET குறித்து பேசி இருக்கிறார்கள். இல்லாட்டி இன்னும் சொல்ல போனால் BJP தேர்தல் அறிக்கை தான் எங்களோட தேர்தல் அறிக்கைன்னு சொல்றது கூட அவர் தயாராகத்தான் இருப்பார்கள். நீங்க அந்த ஒரு கேள்வி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க அவங்க கேட்டிருக்காங்களே, அவங்க மாநில உரிமைகள் குறித்து பேசுகிறார்களே, நீங்கள் என்ன பேசுறீங்க, நாங்களும் பேசுறோம் பத்தியா.
அதே Modi யோட அதே வந்து இன்டர்வியூல வந்து அதிமுக கூட்டணி பத்தியும் வந்து கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டிருக்கு. நீங்க சொன்ன மாதிரி குறைந்தபட்ச செயல் திட்டம் ஏதாவது இருக்கா அப்படின்ற விஷயங்களையும் அதுல அந்த கூட்டணி பத்திய ஒரு விமர்சனத்தையும் அவர் வைத்திருக்கிறார். அதை எப்படி பார்க்கிறீங்க?
நிச்சயமாக, அதாவது Modi யை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அந்த 272 நம்பர்ஸுக்காக அதுக்காக தான் மெயினாக பார்க்கிறார். அவர் இன்னைக்கு பார்க்கும் பொழுது ஒரு தொங்கு நாடாளுமன்றத்திற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறதாக பார்க்கிறேன். அப்போ ஒருவேளை இங்க மொத்தமா ஜெயிக்க போறதே ஒரு 2 சீட்டு 3 சீட்டு தான், இன்னைக்கு ஆந்திராலேயோ இல்லை வேற மாநிலத்திலேயோ என்னால் வந்து சீட்டை வாங்கிட முடியும் அப்படின்னு அவர் முடிவு பண்ற நேரத்தில் அவருக்கு வந்து யார் முக்கியமோ அவங்கள தான் அவர் கையில் வச்சுக்குவார், மற்றவங்களாம் வந்து கழட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க அதிமுக கட்சி தேவைப்படாமல் போகலாம். இவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க நாளைக்கு Modi தான் பிரதமராக போறார், Modi தான் பிரதமர்.
நாங்க வெறும் இந்த தேர்தலுக்காகத்தான் இந்த கூட்டணி அப்படின்றத ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்கிறத பார்க்கிறோம்.
இவர்கள் அதெல்லாம் இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த அரசு அலுவலகங்கள்ல ஒரு மேலான பொறுப்புல இருப்பார், அவர் கீழே ஒரு பியூன் ஒருத்தர் ஓடிட்டே இருப்பார். அந்த பொறுப்பு மாறிய பிறகு அவர் வெளியே போனதுக்கப்புறம் இவருக்கு ஒரு அடிமையாக மாறிடுவார். கிட்டத்தட்ட இவர்கள் ஜெயலலிதாவுக்கு அடிமையாக இருந்து பழக்கப்பட்டு போயிட்டாங்க. இவங்களுக்கு வந்து சுயமாக முடிவெடுக்க தெரியாது. இப்போ அந்த அடிமைத்தனத்தை விசுவாசத்தை அப்படியே Modi ட்ட மாத்திட்டாங்க. நீங்க வந்து அந்த அந்த பொசிஷன் மாறிடுச்சு, எங்களுக்கு மேல இருக்கிறவங்க யாருன்னு தேவையில்லை, மேல இருந்து பார்க்கும்பொழுது ஒரு நபர் தெரிந்தால் போதும், அவருடைய கால்கள் தெரிந்தால் போதும் அப்படிங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அந்த அந்த விசுவாசத்தை காட்டுவதற்காக Modi எங்களோட டேடி, Modi தான் எல்லாமே, Modi தான் பிரதமர் அப்படிலாம் சொல்லிட்டு தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு அந்த அடிப்படை புரிதல் கூட இல்லை. நாளைக்கு வந்து Modi தோற்று போகிறார், இவர்கள் தோற்று போகிறார்கள், நாளை இவருடைய கதி என்னங்கிறது புரியாமலே அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
Modi தெளிவாக தான் இருக்காங்க, இவங்க தான் வந்து தெளிவான நிலையில இல்லைன்னு சொல்றேன்.
Modi தெளிவாக இருக்கார், Modi தெளிவாக இருக்கிறார். நாளைக்கு இப்ப வந்து எந்தெந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் தேக்கி வைக்கப்பட்டுள்ளதோ அதெல்லாம் நாளைக்கு பாயும். நாளைக்கு விஜயபாஸ்கர் ஜெயிலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் வரும், இல்ல எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் வரும், எல்லாமே நடக்கும் நாளைக்கு. இதெல்லாம் புரியாமலே இவர்கள் இங்க இருக்கார்கள் தான் பார்க்கிறேன் நான்.
நிச்சயமா மனுஷபுத்திரன் சார், அடுத்ததாக ஒரு தலையங்கம் ஒன்று இன்றைக்கு வந்து வெளியாயிருக்கு. Modi வென்றால் இந்தியாவிற்கு இதுதான் கடைசி தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, இது வந்து இன்றைக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உட்பட இன்னும் சொல்லப்போனால் பலர் வட இந்தியாக்கள் மிக வெளிப்படையாக பேசுகிறார்கள் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில். ஏனென்று கேட்டால், இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதுதான் RSS ஒரு சித்தாந்தம். ஏனென்றால் இந்த நாட்டினுடைய ஜனநாயக அமைப்பு, தேர்தல் முறை, இது எல்லாம் இவர்கள் உருவாக்குகிற ஒற்றை ஒரு மதவாத ஆட்சிக்கு எதிராக இருக்கிறது. அப்படி பார்க்கிற போது இந்த அரசியல் சாசனத்தை ஒழித்து விட்டால், இந்த தேர்தல் முறைமையை ஒழித்து விட்டால் நிச்சயமாக தாங்கள் விரும்புகிற மதவாத கொள்கைகளை முழுமையாக அமுல்படுத்தலாம் என்பது அவர்களுடைய நோக்கம். அதைத்தான் அவர்கள் சொல்கிறார்கள், Modi க்கு வாக்களியுங்கள், அதற்கு பிறகு இந்த நாட்டில் தேர்தல் தேவைப்படாது என்று. பொதுவாக ஒன்று சொல்வார்கள், ஹிட்லர் தேர்தல் மூலமாக தான் அதிகாரத்திற்கு வந்தார் என்று. அப்படி அர்த்தம் என்னவென்று சொன்னால், சர்வாதிகாரிகள் அதிகாரத்திற்கு வருகிற போது அவர்கள் முதலில் ஒழித்து கட்டுவது அந்த தேர்தல் முறையைத்தான். இது பல நாடுகளில் இதற்கான உதாரணங்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த கூற்றை நாம் வெறுமனே இது கடைசி தேர்தலாக இருக்கும் என்று சொல்வது என்பது மக்களிடமிருந்து அதிகாரம் பறிக்கப்பட்டுவிடும் என்பதுதான் அதனுடைய ஒரு அர்த்தம். ஏனென்றால் வாக்கு என்பதும் வாக்குச்சீட்டு என்பதும் மக்களுடைய அதிகாரம். மக்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அதிகாரம் அது மட்டும்தான். என்னை பொறுத்த வரைக்கும் நடைமுறையில் நான் பார்க்கக்கூடிய ஒன்று. ஆனால் அவர்கள் தேர்தல் முறையை ஏற்கனவே அவர்கள் குடியரசுத் தலைவர் இது ஜனாதிபதி ஆட்சி முறையை இங்கு கொண்டு வர வேண்டும், மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முறையை கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்பது மிக மிக தெளிவானது. போலாரிசேஷன், நாட்டை பிளவுபடுத்துதல், மத ரீதியாக மதத்தினுடைய அடிப்படையில், இந்த போலாரிசேஷனின் அடிப்படையில் ஒரு தேர்தல் முறைமையை மாற்றி அமைப்பது. அது உங்களுக்கு இப்போ இது எளிமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது இலங்கை போன்ற நாடுகளில் எப்படி ஒரு சிங்கள பேரினவாதத்தின் அடிப்படையில் ஒரு நாட்டினுடைய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் ஒரு நேரடியாக, அது போன்ற ஒரு முறைமை. அதற்காகத்தான் அவர்கள் இந்த இந்துத்துவ அரசியலை கட்டமைக்கிறார்கள். அது சார்ந்த ஒரு உணர்வுகளை தொடர்ந்து தூண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கிற போது அவர் சமஸ்கிருதம் அல்லது இந்து மதம், இப்படி சில பொதுப்படையான சில அளவுகோல்களின் அடிப்படையில், உணர்வுகளின் அடிப்படையில் சில ஒரு போலாரிசேஷன் ஒன்று செய்வதற்கு அவர்கள் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கிற போது இது நிச்சயமாக வழக்கமாக நடக்கிற ஒரு தேர்தல் அல்ல. இது இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு தேர்தல். நம்முடைய ஜனநாயக சுதந்திர இந்தியாவில் உருவாக்கப்பட்ட ஜனநாயக அமைப்புகளை காப்பாற்றுவதற்கான தேர்தல். அது கல்வி அமைப்பாக இருக்கலாம், தேர்தல் ஆணையமாக இருக்கலாம், நீதித்துறையாக இருக்கலாம், சிபிஐ போன்ற அமைப்புகளாக இருக்கலாம், ரிசர்வ் பேங்காக இருக்கலாம். எதை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த அமைப்புகளை சீர்குலைத்ததன் மூலமாக இன்று Modi நாட்டில் ஒரு ஒற்றை தனிநபர் எதேச்ச அதிகார ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இங்கே அமைச்சர்களுக்கு கூட எந்த அதிகாரமும் கிடையாது. இங்கே AmitShah வும் Modi யும் அந்த இரண்டு குஜராத்திகள் தான் இன்று இந்தியா முழுக்க ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு இந்தியாவுடைய மற்ற பகுதிகளை பற்றி கவலை கிடையாது, மற்ற பகுதிகளுடைய உணர்வுகளை பற்றி கவலை கிடையாது, ஜனநாயக அமைப்புகளை பற்றி அவர்களுக்கு கவலை கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் என்பதை தங்களுடைய பெரு வணிகத்தினுடைய ஒரு பகுதியாக அவர்கள் பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கிற போது அவர்கள் கிட்டத்தட்ட இந்தியாவை அவர்கள் வேறொரு விதத்தில் இந்த இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை அரசியல் சாசனம் கொடுக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளிலிருந்து எல்லாவற்றையும் சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கிற போது இந்த இரண்டு குஜராத்திகளிடமிருந்து இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும்.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம்
அதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். இவர்கள் நிச்சயமாக இந்த ஜனநாயக அமைப்புகள் அனைத்தையும் ஏற்கனவே அதனுடைய வேர்களை வெட்டிவிட்டார். இப்பொழுது இருப்பது ஒரு கூடு மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு புதிய அரசு அமைந்தால் இது மீண்டும் எல்லாவற்றையுமே அடிப்படையிலிருந்து பில் செய்ய வேண்டிய ஒரு இடத்தில் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு RSS சார்ந்த நபர்கள் எல்லா அமைப்புகளுக்குள்ளும் நிரப்பப்பட்டு விட்டார்கள், அல்லது மதவெறியர்கள் நிரப்பப்பட்டு விட்டார்கள். எல்லா அதிகார அமைப்புகளுக்குள்ளும் சுயேட்சையாளர் அமைப்புகளுக்குள்ளும் அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது இங்கு எதேச்சதிகாரத்தை கொண்டு வருவது மிக மிக சுலபம். இந்த தேர்தலில் Modi வெற்றி பெற்றால் அவர் எதேச்சதிகாரத்தை கொண்டு வருகிற போது அதற்கு எந்த எதிர்ப்பும் இருக்காது, எந்த அமைப்பு சார்ந்த எதிர்ப்பும் இருக்காது. அந்த அளவிற்கு அவர்கள் எல்லாவற்றையும் வேறறுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த மக்கள் அளிக்கப் போகிற இந்த தீர்ப்பு என்பது அது நிச்சயமாக ஒரு Modi க்கு எதிரான தீர்ப்பு என்பதை காட்டிலும் அது இந்த நாட்டினுடைய சுதந்திர அமைப்புகளை காப்பாற்றுவதற்கான, நாட்டினுடைய அடிப்படை அரசியல் சாசனத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு தீர்ப்பாக அது இருக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஒரு பதட்டமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
சார். அரசியல் ஆதாயத்திற்காக இராணுவத்தை பயன்படுத்துவது தவறு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் தளபதிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் இணைந்து கடிதம் எழுதியிருக்கிறார்கள் குடியரசுத் தலைவருக்கு அப்படின்றது தான் செய்தி. ஆனா அதுல இருந்து ஒரு 2-3 பேர் வந்து ஒரு இல்ல இந்த கடிதத்துக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை, எப்படி எங்களை தொடர்பு படுத்தினாங்கன்னு தெரியலன்னு உடனே அந்த அந்த லெட்டர் போய் சேர்றதுக்குள்ளேயே கொஞ்சம் அந்த பின்வாங்கி இருக்கின்ற அந்த செய்திகளும் இருக்கு. எப்படி அதாவது தொடர்ந்து இவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்த புல்வாமா தாக்குதலாகட்டும், பாலகோட் தாக்குதலாகட்டும் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறது பாஜக. அதற்கு எதிர்ப்பு பல்வேறு தளங்களிலிருந்தும் வந்து வந்திருக்கிறது. இப்போது ராணுவ தளபதிகளும் அதை சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதுங்க இந்த கடந்த 5 ஆண்டு ஆட்சியிலேயே இந்த சமூகத்தை உற்று நோக்குபவர்கள், கலைஞர்கள், அதே மாதிரி சமூக செயற்பாட்டாளர்கள், விமர்சகர்கள், முன்னாள் IAS IPS அதிகாரிகள், அவங்க கூட இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. நிறைய பேர் தங்களுடைய வாங்கின அவார்டெல்லாம் திருப்பி கொடுக்குற நிகழ்வெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு இந்த இராணுவத்தினரும் தொடர்ச்சியாக எழுதியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சார் சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக இந்த 5 ஆண்டுகளில் எல்லா அமைப்புகளையும் சிதைக்கும் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. நான் பல தடவை இதை முன் வச்சது தான். நீங்கள் வந்து யார் வேணாலும் ஆட்சியில் இருக்கலாம், போகலாம், ஆனால் அந்த அமைப்புகளுடைய சுதந்திரத்தன்மை காக்கப்ப ஓரளவுக்காது. நீங்கள் வந்து எல்லா ஆட்சியிலையும் இந்த மாதிரி கொஞ்சம் இருந்தனாலும் இந்த மாதிரி இந்த தேர்தல் ஆணையத்தை சிதைச்சதை நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க முடியும். வரலாறுல நீங்கள் எவ்வளவோ தேர்தல்கள் பார்த்துருக்கலாம். தேர்தல் ஆணையத்தை எனக்கு நினைச்ச மாதிரி வளர்ச்சிக்க முடியும். நான் நினைச்சா என்னுடைய படத்தை ரிலீஸ் பண்ண முடியும், நினைச்சா நான் டிவி ரிலீஸ் பண்ண முடியும், நான் நினைச்சா இந்த இங்கே 4 தொகுதி தேர்தல் நடத்துவேன், நினைச்சாட்டி நான் நடத்தாமல் இருப்பேன். ஜுடிஷியரியில் ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு 11 MLA case நடக்குதுன்னா நான் நினைச்ச போது அது வெளியே வரும் தீர்ப்புங்கிற அளவுக்கு எல்லா அமைப்புகளையும் சிதைப்பதில் மிக முக்கிய பங்கு. அது எதையுமே விட்டு வைக்கல, ராணுவத்தை விட்டு வைக்கல, விமானப்படை விட்டு வைக்கல. ஒரே என்ன எல்லாம் ஒரே ஒரு ஓட்டுக்காக தான். ஒரு ஓட்டுக்காக எந்த அளவுக்கு வேணாலும் நாங்கள் கீழே இறங்குவோம். அதாவது சொல்றதுக்கு உண்மையிலே வெட்கமாக இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு மோசமான பிரதமரை நான் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாதுங்கிற அளவுக்கு. ஏன்னா நீங்க யாருக்கு வாக்களிக்க வேண்டும், முதல் தலைமுறை வாக்காளர்கள் விமானப்படைக்கு வாக்களிங்கன்னு ஒரு பிரதமர் சொல்றாருன்னா எவ்வளவு ஒரு மோசமான பிரதமரை நம்ம இருக்க முடியும். அப்ப நீங்க எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க? அப்ப எல்லாரும் கேள்வி கேட்கிற ஒரு நியாயம் இருக்குது இல்லையா? நீங்க உண்மையிலே விமானப்படை என்ன செய்தது, இவரால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம விமானப்படையையும் ராணுவத்தையும் கேள்வி கேட்க வேண்டிய சூழலில் தள்ளப்படுகிறோம். இவர் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார். நீங்க வந்து அவங்களை கேள்வி கேட்கிறீங்க, கேள்வி கேட்கறீங்கன்னா நீங்க தொடர்ச்சியாக நீங்க இன்னும் பல பிரச்சாரங்களில் அந்த அட்டாக்ல இறந்து போன 40 CRPF அவர்கள் வீரர்கள் படங்களை வச்சு ஓட்டு கேட்கிறார், விமானி அபிநந்தனோட படத்தை வச்சு ஓட்டு கேட்கிறார். இன்னைக்கு தேர்தல் இது மேனிஃபெஸ்டோ பத்தி பேசும்பொழுது Congress ஓட தேர்தல் மேனிஃபெஸ்டோ வந்து பயங்கரவாதிகளுக்கு இடம் கொடுக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாகிஸ்தான் பிரதமர்கிட்ட பேசி எனக்கு எப்படி ஓட்டு வாங்கி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு அந்த மாதிரி எப்படியாவது நான் வந்து இந்த ஜெயிச்சாகணும், எப்படியாவது நான் ஓட்டு வாங்கி ஆக வேண்டும்ங்கிறதுக்கு எவ்வளவு கீழ்த்தரமாக இறங்க முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்கும் பிரதமராகத்தான் இவரை பார்க்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த ராணுவத்தினர் நிச்சயமாக அவங்க வந்து எல்லாருக்குமே ஒரு கோபம் வரும் இல்லையா? நம்ம வந்து இங்க கஷ்டப்பட்டு எல்லையிலிருந்து நாட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம், நம்மளோட பெயரை ஒருத்தர் தேர்தலுக்காக அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறாருங்கிறது இது எல்லாம் ஒட்டுமொத்த
இல்ல, அவர்கள் எல்லாமே எப்பயுமே ஒரு அரசியல் சார்பற்றவர்களாக இருந்திருக்கிறாங்க.
சார்பற்று இருப்பவர்கள் தான், இருந்தவர்கள் தான். ஆமா
யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் அவர்களுடைய பணியை வந்து செய்து கொண்டிருக்கிறவர்களா இருக்கும் பொழுது அவர்களை வந்து வைத்து ஓட்டு கேட்பது
சரி, ஆமா, அதான் சொல்றேன், எனக்கு ஓட்டு வாங்குவதற்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன். இப்போ யோகி ஆதித்யநாத் என்ன சொல்றாரு, ராணுவம்ங்கிறது இவருடைய சேனை, பிரதமருடைய சேனை அப்படிங்கிறத சொல்றாரு. நீங்க என்ன பிரச்சனைனா இதெல்லாம் மறுபடியும் எலெக்ஷன் கமிஷன் கேள்வி கேட்கணும். ஆனா எலெக்ஷன் கமிஷன் மேக்ஸிமம் ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க, நீங்க வாங்க ஒரு விளக்கம் கொடுங்க போதும்.
இல்ல. இந்த நோட்டீஸ்ன்னு சொல்லும் போதுதான் இப்போ வந்து இவங்க ஸ்மிருதி இரானியோட கல்வி தகுதி பற்றி தொடர்ந்து வந்து பேசப்பட்டு வருகிறது.
ஆமா
ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு மாதிரி அவங்க வந்து அதை சொல்லியிருக்காங்க. 2014 பொழுது அவங்க வந்து பட்டப்படிப்பு படித்ததாக சொல்லிட்டு இப்போ 2019 அவங்க வந்து +2 அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்கன்னு போது Congress அதற்கு எதிராகவும் வந்து ஒரு வந்து புகாரை வந்து எழுப்பி இருக்கிறத பார்க்க முடியும்.
ஆமா, நீங்க 2014 சொன்னீங்க, நீங்க 2004ல இருந்தே அவங்களுடைய எல்லா அஃபிடவிட் பக்கம் பயங்கர குழப்பமா இருக்கு, ஞாபகம் வச்சுக்க முடியாத அளவுக்கு குழப்பமா இருக்கு.
அதுதான் சொல்ல அந்த பட்டியல்
உண்மையிலே நான் வந்து செய்திகள் படிக்கும் பொழுது 2004ல கபில் சிபல் எதிர்த்து போட்டியிடுறாங்க, அதுல வந்து பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ்னு சொல்லி completed degree completed from Delhi யூனிவர்சிட்டின்னு சொல்லி போட்டாங்க. மறுபடியும் ராஜ்யசபா தேர்தலுக்காக நாமினேஷன் தாக்கல் பண்ணும்போது பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க, பார்ட் 1 அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இப்போ 2014 தேர்தலையும் 19 தேர்தலையும் 3 years degree not completed அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக போட்டிருக்காங்க. இப்போ கேள்வி என்னன்னா, நீங்க வந்து மினிஸ்டரா இருக்கிறதுக்கு கல்வி தகுதி பிரச்சனை இல்லை, ஆனா நீங்க உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த நீங்களே உங்களோட டிகிரி என்னங்கிறது ஏன் உங்களுக்கு இவ்வளவு குழப்பம்ங்கிறது தெரியல. நீங்க RTI மூலியமாக அந்த தகவலை வெளியே பரலாம்னா நீங்க ரிவீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க போட்டுறாங்க. அப்போ உண்மையிலே இவர்கள் படித்தது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ச்சியாகவே இங்க எழுப்பப்பட்டு இருக்கு.
Modi அவர்கள் மீது இந்த சர்ச்சை வந்து எழுப்பப்பட்டது.
ஆமாமா, நிச்சயமா அஃபிடாவிட்லாம் இருக்கு. இது என்னன்னா, இப்போ நீங்க அஃபிடாவிட் இப்போ எல்லாருமே தாக்கல் பண்றாங்க, அஃபிடவிட் தாக்கல் பண்றது ஒரு சம்பிரதாயம் மாதிரி. இப்போ முதல்ல அஃபிடவிட் தாக்கல் பண்ணாம இருந்துச்சு, ஒரு படி முன்னேறி இன்னைக்கு அஃபிடவிட் தாக்கல் பண்றாங்க. அது மக்களுக்கு உடனடியாக கிடைக்கிற அளவுக்கு இன்னைக்கு இணையத்துல வருது. யாருடைய சொத்து மதிப்பு என்ன, யாருடைய குற்ற வழக்குகள் என்னங்கிற தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா அதுல வந்து இப்போ யார் வேணாலும் என்ன வேணாலும் தாக்கல் பண்ணலாம். இங்க வந்து நிறைய நகைப்புக்குரிய விஷயம்லாம் இருக்கு. நீங்க ஒரு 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 நாடாளுமன்ற தொகுதியில 24 வயது பெண்மணி ஒருத்தங்க நிக்கிறாங்க, அஃபிடவிட்ல போட்டிருக்காங்க. அதை குறித்து தேர்தல் ஆணையம் எந்த கேள்வியும் எழுப்பல. ஒருத்தர் எனக்கு 1,76,000 கோடி கடன் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காரு, 5 லட்ச ரூபா எனக்கு அது மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டிருக்காரு. அப்படி பார்க்கும் பொழுது தேர்தல் ஆணையம் இதெல்லாம் குறித்து கேள்வி எழுப்புகிறதா கேள்வி எழுப்பலையா அப்படிங்கிறது, அஃபிடவிட் தாக்கல் செய்வது எதற்காக?
அதுதான் அவங்க அவர்களுடைய வேலை இல்லை அப்படின்னு ஒரு வந்து அவங்க தேர்தல் ஆணையர்கள் கூட்டத்துல வந்து சொன்னதை வந்து பார்க்க முடியும்.
அப்ப நீங்க வாங்க வேண்டிய
நாங்க வந்து நாம்ஸை தான் பார்ப்போம், அதை வந்து எந்த அளவுக்கு தகுதி நீக்கம் செய்யணுமா இல்லை ஏதாவது விடுபட்டிருக்கா அதுல அப்படின்றத தான் பார்ப்போம்னு அவர்கள் சொன்ன விளக்கத்தையும்
இல்ல இல்ல அப்படின்னா நீங்க வந்து அப்போ அஃபிடவிட் எதற்காக அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு. நீங்க அது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக பார்க்க வேண்டும். இப்போ தேனியில நிற்கிற ரவீந்திரநாத் அவருடைய சொத்து மதிப்பு பல மடங்கு உயர்ந்திருக்கு, அதை பத்தி கேள்வி இல்லை. இப்போ நீங்க AmitShah இதே மாதிரி ஒன்று பார்த்தா அமித்ஷாவோட மகனுடைய இது எப்படி ஏறிச்சுன்னு பார்த்தா, இது மாதிரி பல அஃபிடவிட்ஸ்ல வந்து இந்த மாதிரி குழப்பங்கள் இருக்கு. உங்களுக்கு உண்மையிலேயே இந்த சொத்தெல்லாம் எங்கிருந்து வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பணும் இல்லையா? அந்த கேள்வி எழுப்பப்படவே மாட்டேங்கிறது. அதுல குறிப்பாக ஸ்மிருதி இரானி நீங்க அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்கணும். நீங்க இதெல்லாம் பொய் சொல்லி வந்திருக்காங்க. நீங்க அஃபிடவிட்ல தாக்கல் செய்ததை யாராவது கேள்வி எழுப்பும் பொழுது அதுக்கு வந்து டிஸ்குவாலிஃபிகேஷனோ அது குறித்து நீங்க கேள்வி எழுப்பலாம். நீங்க யாருமே அதை கன்சிடர் பண்ணலன்னா பிரச்சனையே இல்லை. அப்படி நடந்த பிறகும் கூட இவர்கள் வந்து தொடர்ச்சியாக எப்படி இது ஸ்க்ரூட்டனி தாண்டி வருது, 2014 இருக்கட்டும், ராஜ்யசபா தேர்தலாக இருக்கட்டும். அப்ப 2004 நீங்க 2006 சொன்னது பொய்ன்னு ஆயிடுது இல்லையா? இது ஒண்ணு என்ன உறுதியா தெரியும்.
இல்ல, அது வந்து நிஜமாவே தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு குழப்பம் இருக்குமோ, நம்ம வரிசையா ஒவ்வொரு நிலை ஒவ்வொன்று போட்டு அதற்கே ஒரு குழப்பம் இருக்குமா என்னமோ தெரியல.
ஆமா, ஏன்னா அவங்க வந்து அப்போ பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ், இப்போ வந்து பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ் பார்ட் 1 அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி
ஒன்னு உறுதியா தெரியுது, அவங்க நிச்சயமாக டிகிரி கம்ப்ளீட் பண்ணல, +2 வரைக்கும் படிச்சிருக்காங்க அப்படிங்கிற மட்டும் தான் தெரியுது. அதுவுமே சிபிஎஸ்சில இவங்க +2 படிச்சிருக்காங்களான்னு கேள்வி கேட்கும்போது அந்த ரெக்கார்ட்ஸை எடுக்க முடியல. அது ஒண்ணு இருக்கு.
சரி, முற்றிலும் குழப்பமாவே நீடிக்குது.
அடுத்த இதுல மாறலாம்.
ஆனா அவர்கள் வந்து கல்வித்துறையே அவங்க வந்து கொள்கையை வகுக்கிற அளவுக்கு அவங்க அந்த நிலையில இருந்திருக்கிறாங்க அப்படின்றதை நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மனுஷபுத்திரன் சார், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பணம், நீங்க பல நேரங்கள்ல சொல்லியிருக்கீங்க பண மதிப்பிழப்பு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஊழல் அப்படின்ற விஷயம். அது வந்து உண்மையான மாதிரி தொடர்ந்து விஷயங்கள் வெளியாயிட்டே இருக்கு. அந்த பண மதிப்பிழப்பின் போது கருப்பு பணத்தை மாற்றுவதற்கு வந்து பாஜக தரப்பினரே வந்து எந்த அளவிற்கு உதவி இருக்கிறார்கள் அப்படின்றத வந்து ஆதாரங்களுடன் Congress வந்து வெளியிட்டாங்க, அதை பார்க்க முடிகிறது. அதுல நீங்க சொல்லுங்க, அது குறித்த உங்களுடைய பார்வை. அதாவது கருப்பு பணத்தை ஒழிப்போம் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டு கருப்பு பணத்தை மாற்றுவதற்கு உதவி இருக்கிறார்கள், எப்படி பார்க்கிறீங்க?
இந்த விஷயத்தில் அதிர்ச்சி அடைவதற்கோ அல்லது புதிதாக ஒன்றை தெரிந்து கொள்வதற்கோ எதுவுமே என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. இந்த பணமதிப்பு நீக்கம் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்தே இது உண்மையிலேயே இதன் மூலமாக ஆதாயமடைந்தவர்கள் பாஜகவை சார்ந்தவர்களும் அவர்களுக்கு வேண்டிய தொழிலதிபர்களும் ஆதாயமடைந்தார்கள். மக்கள் தான் நடுத்தருவில் நிறுத்தப்பட்டார்கள்.
கோடிக்கணக்கான ரூபாய், பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் என்பது அவர்களிடம் என்ன. சேகர் ரெட்டி தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த உதாரணம். மக்கள் நடுத்தருவில் ATM வாசல்கள் நின்று உயிரை விட்டுக் கொண்டிருந்த போது அவ்வளவு பணம், புதிய கரன்சி நோட்டுகள் அவருக்கு எப்படி வந்தன என்ற கேள்விக்கு இன்றைக்கு வரைக்கும் நமக்கு பதில் தெரியாது. இது இந்தியா முழுக்க நடந்திருக்கிறது. இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், பாஜகவினுடைய உயர்மட்ட தலைவர்கள் AmitShah உட்பட இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இதற்காக ஒரு குழுவை அமைத்து, அதாவது இந்த பணப்பரிமாற்றத்திற்கான ஒரு குழுவையே அமைத்து வெளிநாட்டிலிருந்து அச்சிடப்பட்டு கொண்டு வந்த அந்த பணத்தை இவர்களுக்கு பரிமாற்றம் செய்து, புதிய ரூபாய் நோட்டுகளை பரிமாற்றம் செய்து கொள்வதற்காக 40% வரைக்கும் இவர்கள் அதில் லஞ்சமாக பெற்றிருக்கிறார்கள், கமிஷனாக பெற்றிருக்கிறார்கள் என்பதை பார்க்க, உதாரணமாக நீங்கள் ஒரு 1000 கோடி ரூபாய் நீங்கள் மாற்றி கொடுத்தால் உங்களுக்கு 400 கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து கமிஷனாக கிடைக்கும் என்பது எவ்வளவு பெரிய ஒரு தொகை. மாற்றப்பட்ட தொகை மிகப்பெரிய அளவு. ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன்.
ம் ம்
இப்படி ஒரு மிகப்பெரிய ராக்கெட், ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி அதில் நடந்திருக்கிறது. ஆனால் பிரச்சனை அதுவல்ல.
ம் ம்
நான் இதை வந்து 2014 மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக Congress அரசின் மீது சில எதிர்க்கட்சிகள் வைத்த சில குற்றச்சாட்டுகள், அதையெல்லாம் ஊடகங்கள் எவ்வளவு பிரம்மாண்டமாக ஊதி பெருக்கின, எப்படி முழங்கின என்பதை நாம் பார்த்தோம்.
ம் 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 ம்
இப்போ சில அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள் எல்லாம் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்தால் எல்லா ஆங்கில சேனல்களும் பிராந்திய சேனல்களும் 24 மணி நேரமும் அதை லைவ் செய்து கொண்டிருந்தன. அண்ணா ஹசாரே நடத்திய அந்த போலியான ஊழல் எதிர்ப்பு போராட்டத்திற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு கவனத்தை ஏற்படுத்தின. இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். ஏன் இதை தேசிய ஊடகங்களோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய பிராந்திய ஊடகங்களோ ஏன் கண்டுகொள்ளவில்லை? காணொலி காட்சிகள் இருக்கின்றன. இந்த காட்சிகள் கூட சொல்லக்கூடிய உண்மைகள் என்பது என்ன? இது அப்படி இருந்தாலும் சுலபமாக இது புறந்தள்ளக்கூடிய ஒரு விஷயமா? இங்கே நாம் உட்கார்ந்து இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உண்மை வெளிப்பட்ட அன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த தமிழக ஊடகங்கள் எல்லாம் எதை பேசிக் கொண்டிருந்தன? திரும்பவும் ரஜினியை பற்றி பேசிக் கொண்டிருந்தன, கமலஹாசனை பற்றி பேசிக் கொண்டிருந்தன. இப்படியாக ஒரு ஆளுங்கட்சியின் மீது இந்த நாட்டையே ஒரு தலைகீழாக மாற்றிய உருக்குலைத்த ஒரு நடவடிக்கைக்கும் ஆளுங்கட்சியினர் சிலர் அதில் பெருமளவிற்கு ஆதாயம் அடைந்தார்கள் என்பதையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு ஆவணம் வருகிறது என்று சொன்னால் அதை பற்றி யாருக்குமே எந்த கவலையுமே இல்லை. இது தற்செயலாக நடக்கிறதா? இது இயற்கையாக நடக்கிறதா? எப்படி இந்த நாட்டில் நாம் உண்மைகளை பேசுவதற்கான ஒரு வெளி என்பது எங்கு இருக்கிறது? ஜனநாயகம் என்பது எங்கு இருக்கிறது? இதுதான் நான் மிகவும் கவலைப்படக்கூடிய, அதாவது இதில் பணமதிப்பு நீக்கத்தில் நடந்த இந்த மிகப்பெரிய ஒரு மோசடியை விட இதுதான் பெரிய மோசடியாக எனக்கப்படுகிறது.
ம் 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 நிச்சயமா நிச்சயம் ஒரு நியாயமான ஒரு கேள்வி எழுப்பியிருக்கீங்க.
இது எவ்வளவு பெரிய ஒரு மௌனத்தை நீங்கள் இதன் மீது உருவாக்குகிறீர்கள் என்பதை பார்க்கிற போது உண்மையிலேயே இந்த நாட்டில் ஏற்கனவே எமர்ஜென்சி அல்லது ஏற்கனவே பாசிசம் வந்துவிட்டது, ஏற்கனவே இங்கு ஜனநாயகம் ரத்து செய்யப்பட்டு விட்டது என்கிற உணர்வு தான் மேலிடுகிறது.
ம் நிச்சயமாக. கடைசியாக பிரதமருக்கு தொடர்ந்து விருதுகள் வழங்க இப்போ ரஷ்யா ஆச்சு, ஐக்கிய அரபு எமிரகமாச்சு, கோட்லர் ஆச்சு, இப்போ வந்து ரஷ்யா அப்படிங்கிறாங்க. என்ன எப்படி பார்க்குறீங்க? இன்னொன்னையும் சேர்த்து கேட்டுறேன் நான், இந்த தேச துரோக வழக்கு அந்த சட்டத்தை வந்து நாங்கள் நீக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது குறித்து ரொம்ப சுருக்கமானது.
நிச்சயமாக. அதாவது ஒன்று, நீங்கள் வந்து இங்கே நம்ம ஊரில் இப்போ டாக்டர் பட்டம் வாங்குறதுக்கு ரொம்ப எளிது. நீங்கள் ஒவ்வொரு யூனிவர்சிட்டி, சில யூனிவர்சிட்டி இருக்குது, அங்கே போய் நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிகழ்வாக தான் பார்க்கிறேன். நீங்கள் வந்து எல்லா இடங்களையும் போய் இது பெரிய லாபி தான் நடக்குது. இது வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு அவார்டு வாங்குறதுங்கிறது பெரிய லாபி தான் நடக்குது. அதாவது இதுக்கு பின்னால அவங்க சொல்ற சாதனைகள் ஏதாவது உண்மையிலே நடந்திருந்தா வரவேற்கத்தக்க விஷயம். ஒரு பிரதமரே வாங்குறாரு, நம்ம பெருமை கொள்ளலாம். ஆனால் அது நடக்கலை. போன வாட்டி அவார்டு வாங்கும் போதும் சிறந்த மாண்புகளுக்கான ஒரு விருதுன்னு சொல்லி சொல்றாங்க. அவரோட மாண்பு என்னங்கிறது நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும் பொழுது நம்ம சில பேர் பேசலாம், என்ன பிரதமர் கொடுக்குறாங்க அப்படி நீங்க சொல்றீங்கன்ட்டு. உண்மை அதுதான் இருக்கிறது, அதுதான் இருக்கிறது பார்க்கிறேன். ரெண்டாவது நீங்க கேட்டது வந்து தேச துரோக வழக்கு. அதாவது இன்னைக்கு இந்த தேச துரோக வழக்கை எவ்வளவு மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க அவங்களுக்கு பிடிக்கவில்லை ஒருத்தரை, இவரை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அவர் மேல பாய்ச்சுவதற்கு எளிதான ஒரு வழக்காக இருக்கிறது. நீங்க உண்மையிலேயே தீவிரவாதிகள் மீதும் அவர்கள் மீதும் தேச துரோக வழக்கு பாய்கிறதா, இல்லை இங்க இருக்கிற ஆக்டிவிஸ்ட் சமூக செயற்பாட்டாளர்கள் மேலு அவர்கள் மீது பாய்கிறதா, யாரெல்லாம் எங்களுக்கு எதிர்த்து குரல் கொடுக்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் நாங்கள் இந்த வழக்கை பாய்ச்சுவோம் அப்படிங்கிறதான் ஒரு பிரதான. சுப்ரீம் கோர்ட்டே பல தடவை வந்து தவறாக பயன்படுத்துகிறீர்கள் சொல்லிட்டு நிறைய ரெக்கார்ட்ஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க. அதனால தான் Congress வந்து மிக தெளிவாக இதை நாங்கள் நீக்குவோம், அதை எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறத பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் எங்க கொண்டு வராங்கன்னா, இதெல்லாம் நாங்கள் தேசத்தை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் நேஷனலிசம் தேசிய உணர்வு உங்களுக்கு ஊட்டுறோம். ஏன்னா பேசுவதற்கு வேறு விஷயங்கள் இல்லாத ஒரு காரணத்தினால் இவர்கள், ஆனால் இவர்கள் சொல்வது எல்லாமே போலி தேசியவாதம் தான். நீங்கள் நாங்கள் நாட்டை பாதுகாக்கணும் பார்த்து யார்கிட்ட அதை பாதுகாக்கிறீங்க? உண்மையிலே பாதுகாக்க வேண்டியது உங்களிடம் இருந்தால் நீங்க அவங்க தான் சொல்லிக்கிறாங்க போல இருக்கு.
நிச்சயமா இந்த முடிக்க வேண்டி இருக்கு.
இப்போ ராமதாஸ் வந்து எப்படி அதிமுகவுக்கு டெபாசிட் இழக்க செய்யுங்கன்னு சொல்றாரோ அதே மாதிரி பொருந்தா கூட்டணி சொல்றாரோ சொல்றாங்க.
அரங்கிற்கு வந்து அது பொருந்தா கூட்டணியா இருக்கிறனால ஒவ்வொரு நேரத்துல அவங்க அறியாமலே அவங்க உண்மையை பேசிடுறாங்க.
அதே மாதிரி உண்மையிலே BJP எங்களிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் தான் ராஜ்நாத் சிங் சொல்வதாக நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா அரங்கிற்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு உங்கள் இருவருக்கும் மிக்க நன்றி. நாடும் ஏடும் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைந்தது. தொடர்ந்து கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.